அழகுடா அழகுடா, அருமையான காளை, அருமையான வீரர். ஆத்தாடி ஆத்தே நொறுக்கி எடுக்குது. காளையும் சூப்பர், வீரர் சூப்பர். விட்டுறாத, இன்னும் ஒரு படி மட்டும் விட்டுறாத, விட்டுறாத, ஒரே ஒரு படி. அழகுற நல்ல முயற்சி. காளையும் சூப்பர், வீரர் சூப்பர். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக ஒரு தங்க காசு. அவனியாபுரம் ஐயனார் கோயில் மாடு களமே அதிருது, அவனியாபுரமே அதிருது. ஆத்தாடி ஆத்தே சூப்பர் மாடுங்க. கே கிரி மாடு தொட்டு பாரு, அருமையான காளை பிடிச்சு பாரு. ஒத்தால் பிடி, கொத்தா பிடிக்குமா? ஒத்த எப்படி தம்பி புரட்டி எடுக்க போது தம்பி பிடிச்சு பாரு. கொம்ப பிடிக்காத தம்பி, கொம்ப பிடிக்காத. ஜல்லிக்கட்டு அரசு விதிமுறைகள் உட்பட்டு நடக்குது. சூப்பர் காலை, சூப்பர் வீரர், விட்டுறாத. காலையும் சூப்பர், வீரரும் சூப்பர். நல்ல முயற்சி, நல்ல முயற்சி பண்ணுங்க. ஆத்தாடிய சூப்பர் மாடு. ஆனால் எஸ் ஆர் கோபி வழங்கும் எஸ் ஆர் கட்டில் ஒண்ணு. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள் ஒண்ணு. ஏ கே கதிரேசன் மதுரை புறநகர் தெற்கு மாவட்ட செயலாளர் சார்பா அவுக்கிற மாடு அருமையான மாடு நிக்குது. தொல் தைலா முருகேசன் சிங்கப்பூர் வழங்கும் ரொக்க பரிசு ஒண்ணு. மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். அண்ணன் வில்லாபுரம் எஸ் ஆர் கோபி வழங்கும் ஒரு கட்டில். சைக்கிள்ல போய் ஜம்முனு புளிய மரத்தடியில கட்டில படுத்துக்கலாம். வேணா இந்த எக்ஸ்ட்ரா கூட சீஸ் பேர் சிறப்பு மிக்சி அண்ணன் போடலாமான்னு யோசிச்சுட்டு இருக்காரு. மாடு விளையாட விளையாட பரிசுகள் அல்ல. என்ன தெரிச்சு ஊருக்கு என்ன தம்பி? சிங்கம் புலி கரடி அவுக்கல தம்பி, காளை அவுக்குறோம். சிங்கம் புலி கரடி லிஸ்ட்ல இருந்து எடுத்தாச்சு. காளை அவுக்குற முடிஞ்ச முடிஞ்சு பாரு, தொட்டு பார். ஏ கே கதிரேசன் மதுரை புறநகர் தெற்கு மாவட்ட செயலர் மாடு முடிஞ்ச தொட்டு பார். புடிங்க பிரதர், புடிச்ச எக்ஸ்ட்ரா பரிசு உண்டு. சீஸ் ஸ்கொயர் வழங்கும் ஒரு மிக்சி. முடிஞ்ச முடிஞ்ச ஒரு ஒத்தாள் வா, ஒரு ஆள் மட்டும் வா, முடிஞ்ச முடிஞ்சு பாரு. ஒரு சைக்கிள் பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். எஸ் ஆர் கோபி வழங்கும் ஒரு கட்டல். முடிஞ்ச தொட்டுப்பார். விஎம்பட்டி தஞ்சாவூர் விஎம்பட்டி கேஆர்பி கார்த்திக் வழங்கும் ஒரு அண்டா. அருமையான காலை, யாருமே பிடிக்க முடியல பிரதர். அருமையான காலை, காலை வெற்றி பெற்றிருப்பா. ஒத்தால் பிடி, கொத்தா பிடிக்கும், ஒத்தால் பிடி தம்பி. வாடா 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 வாடா, காரிக்கால தங்க புள்ள வாடா, வெளியில வாடா. ஒரு ஆள் ஒரு ஆள். ஆத்தாடி ஆத்தே, அருமையான மாடுங்க, சூப்பர் மாடு. மாடு ரிட்டன். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். ஆத்தாடி ஆத்தே பாஞ்சு பிடி தம்பி, சூப்பர் மாடு. பழங்கானத்தை முனியாண்டி மாடுப்பா. வர்ற மாட்டுக்கு மாண்புமிகு பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் சார்பா ஒரு கிஃப்ட் பேக் ஒண்ணு, சன்ஃபீஸ்ட் சூப்பர் மில்க் வழங்கும் ஒரு தங்க காசு ஒண்ணு. முடிஞ்ச தொட்டு பாரு, கட்டு சும்மா பொழந்து கட்டுது. உன் ஆட்டத்தை பாக்குறதுக்கு ரெடியா இரு. ஆத்தாடியா அருமையான மாடுங்க, சூப்பர் மாடு.
அருமையான மாடுங்க. மாடு உண்மையிலே தரமான மாடு. தொட்டுப்பார் வீரரா காலை என்பதில் தொட்டுப்பார். ஒத்தால் குடி. அருமையான காலை, அருமையான வீரர், விட்டுறாதீங்க. காலை பறக்க விடுது. சூப்பர் மாடுங்க. GR Karthik மாடு வேலு. ஒரு சைக்கிள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். ஒரு சைக்கிள். ராப்புசல் வெற்றிச்சேரன் சார்பாக ஒரு கிஃப்ட் பேக். தஞ்சாவூர் மாவட்டம் வீமன்பட்டி KRP Karthik வழங்கும் ஒரு அண்டா. புடிச்சு பாரு, முடிஞ்ச தொட்டு பாரு. அண்ணே வாழை பிடிக்க தம்பி, வாழை பிடிக்க யாரும் தொந்தரவு பண்ணாத. வீரர் மட்டும் வா, வீரர் மட்டும் வா, வாழை பிடிக்காத. இளைஞர் பேரவை நிறுவன தலைவர் GR Karthik மாடுப்பா. வேலு ஒரு ஆள் மட்டும், வீரர் நெருங்கி வா. மாட்டின் உரிமையாளர் கொஞ்சம் ஒதுங்க பிரதர், கொஞ்சம் ஒதுங்க, தயவு சொல்ல கேளுங்க பிரதர். தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். ராப்புசல் வெற்றிச்சேரன் சார்பாக ஒரு கிஃப்ட் பேக். தஞ்சாவூர் KRP Karthik வழங்கும் ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றது. வீர தமிழச்சி மாடுப்பா. ஆத்தாடி ஆத்தே பறக்க விடுது. வீர தமிழச்சிக்கு ஒரு பீரோல். PS Ramu பயலுக மாடு பால்ராஜ் மாடுப்பா. ஒரு வெள்ளி காசு ஒண்ணு, ஒரு டேபிள் ஃபேன் ஒண்ணு. ஒரு ஆளு மட்டும். ரெண்டு பேருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு பரிசு கொடுங்க. மாடு வெற்றி பெற்றது. அந்த தம்பி வெளில போய் சொல்லிருங்க. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். அவனை பிடிக்கிற கெடுக்கிறதுக்குன்னே போறேன் பாரு. மாடு சூப்பர் மாடுங்க. திருச்சி மாவட்டம் K Sathanur GK brothers மாடுப்பா. Trichy K Sathanur GK brothers மாடு. சிறுத்தைக்கணி வழங்கும் ரொக்க பரிசு 500. மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு. ஒரு தங்க காசு. ஜி ஸ்கொயர் வழங்கும் ஒரு மிக்சி ஒண்ணு. மாடு வெற்றி பெற்று பறக்க ஒரு நல்ல மரக்கால சூப்பர் மாடுங்க. ஒரு ஆள் மட்டும் படி. மாவட்ட நிர்வாகமும் மாநகராட்சி சிறப்பான தரமான ஒரு ஜல்லிக்கட்டு. அருமையான மாடுங்க. சிறப்பான தரமான செய்கை செஞ்சுட்டு போதுங்க ஜல்லிக்கட்டு. அவனியாபுரம் கறிக்கடை ரத்தின மாடு. அம்மா மக்கள் முன்னேற்ற சார்பாக ஒரு குக்கர் ஒன்று எக்ஸ்ட்ரா. மாடு வெற்றி பெற்றது. மதுரை தெற்கு மாவட்ட செயலாளர் பாலாஜி முதலைக்குளம் ஊராட்சி மன்ற தலைவர் பாண்டி மகன் SP Vijay brothers மாடுப்பா. புடிச்சு பாரு. முதலைக்குளம் ஊராட்சி மன்ற தலைவர் SP Vijay brothers மாடு. தொட்டு பாரு. பாரம்பரியமான காளைகள் நிறைய அழிஞ்சு போயிருமோன்னு யோசிச்சுட்டு இருந்த நேரத்துல 2017 மாபெரும் போராட்டத்தை நடத்தி ஜல்லிக்கட்டுக்கு வெற்றி கண்ட அனைத்து கல்லூரி மாணவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி. ஆத்தாடிய என்னங்க இது இந்த அடி அடிக்குது, ஒரு மாதிரியா இருக்கு இந்த மாடு. மதுரை மாவட்டம் தச்சனேந்தல் PR Rajamani மாடு. முப்புளிப்பா PR Rajamani மாடு. தொட்டுப்பாரு, தொட்டுப்பாரு.
மாட்டு உரிமையாளர் பூரா வெளியே போங்க.
வீரரா காலை முதல்ல முடிஞ்சா புடிச்சுப்பா. ஒத்தால புடிச்சிட்டாப்ல. அழகா ஆத்தாடி ஆத்தே நொறுக்கி எடுக்குதுங்க மாடு.
80.
உண்மையில தரமான செய்கை. வில்லாபுரம் விக்கி மாடு. சிறந்த காளைக்கு முதலமைச்சர் வழங்கும் ஒரு டிராக்டர். விழுந்துருச்சு. அப்ப பாதுகாப்பா பிடி தம்பி. சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். வீரர் வெற்றி பெற்றாருப்பான். புடிச்சு பாரு, தொட்டு பாரு. வீரரா காலை முதல்ல புடிச்சு பாரு. ஒரு ஆள் மட்டும் புடி, ஒரு ஆள் மட்டும் புடி. அருமையான மாடு. ஒரு ஆள் மட்டும். காளையும் சூப்பர், வீரரும் சூப்பர். வீரர் வெற்றி பெற்றாருப்பான்.
அருமையான காலை விட்டுறாதீங்க தம்பி. ஜி ஸ்கொயர் சார்பா ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு மிக்சி தம்பி இந்த பையனுக்கு. நத்தம் காமராஜனர் பத்திரகாளியம்மன் கோயில் மாடு. ஜி ஸ்கொயர் வழங்கும் ஒரு மிக்சி. சட்டமன்ற பாராளுமன்ற உறுப்பினர் தொல் திருமாவளவன் வழங்கும் ரொக்க பரிசு 500. அருமையான மாடு, அருமையான மாடு, சூப்பர் மாடுங்க. காளையும் சூப்பர், வீரன் சூப்பர், நல்ல முயற்சி. எழுதுனா படிக்க மாட்டோம். ஆத்தாடிய அருமையான மாடுங்க, சும்மா துள்ளி குதிக்குதுப்பா.
இருக்க காவல் அலுவலர்கள்,
புடிச்சு பாரு, தட்டு பாரு. ஒரு ஆள், ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் மட்டும்.
மெடிக்கல் ஆம்புலன்ஸ் இருக்கும்.
வீரர் வெற்றி பெற்ற துணை முதலமைச்சர் சிறப்பா ஒரு கார், 2 இருசக்கர வாகனம் ரெடியா இருக்கு. ஜம்முன்னு போலாம். சண்டை போட்டுக்காம ஒரு ஆள் மட்டும் பிடிக்கப்படுது. மாடு வெற்றி பெற்றதுப்பா. சுமித்ரா விமல் மேற்கு மண்டல தலைவர் வழங்கும் ஒரு அண்டா. புடிச்சு பாரு, தொட்டு பார், தொட்டு பாரு. நல்லங்க பேரு, புடிச்சு பாரு. அருமையான மாடுங்க. ஒத்தால் புடி, ஒத்தா பிடிக்கும், ஒத்தால் புடி. சூப்பர் மாடு. கொம்பு பிடிக்காத தம்பி. வீரர்களா காளையான சவால் ஒரு அளவுக்கு அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு சும்மா சிறப்பா தெரிக்க விடுது. தொட்டுப்பாரு. ஆகா, சலங்க சத்தம் சும்மா சலக்கு சலக்குன்னு பிடிச்சிருக்கு. அருமையான வீரர் 107 வீரரா காளையான பார்த்தெல்லாம் நல்லா பிடிச்சிட்டாப்ல. வீரருக்கு கைத்தடி உற்சாகப்படுத்துங்க. வீரர் வெற்றி பெற்றாருப்பா. முன்னாலப்பா இது மயிலக்கால. தம்பி வேஷ்டி கொடுத்துருக்கலாம், ஜம்முன்னு தோல்ல போட்டுக்கு தம்பி. டிப்பன் பாஸ் மேல வெட்டிக்கு போறதுக்கு சரியா இருக்க மாட்டேங்குன்னு டிப்பன் பாஸ் எல்லாம் கொடுத்துருக்காரு அமைச்சர். ஆகா தம்பி விட மாட்டேனப்பா. நல்ல வீரர், நல்ல காலை, முயற்சி பண்ணு, விட்டுறாத. நான் ஒரு புடி மட்டும் விட்டுறாத, விட்டுறாத. வீரர் வெற்றி பெற்ற நல்ல கைத்தடி உற்சாகப்படுத்துங்க. அவனியாபுரம் செல்லையா மாடு நடந்தே போது புடிச்சு பாரு. அருமையான மாடு, அருமையான வீரர், நல்ல முயற்சி பண்ணுது. மல்லிகைப்பூலாம் போட்டு ஜம்முன்னு கொண்டு வந்திருக்காப்புல. குத்தி எடுக்குது, பொழந்து கட்டுது, குறி வச்சா இற விழுமா விழுந்துருச்சு. புடிச்சு பாரு. இப்ப புடி வீரர், வீரருக்கே சவால் விடுது. புடிச்சா தொட்டுப்பார். அவனியாபுரம் சன்ராப் கம்பெனி ஓனர் பாண்டியராஜ் சார்பாக அவனியாபுரம் செல்லையா மாடு. இப்ப வீரரை ஆளுடா பறக்க விடுது, சும்மா தெறிக்க விடுது, களமே அதிருது. முடிஞ்சா புடிச்சு பார், தொட்டு பார், வாடா வாடான்னு கூப்பிடுது. அருமையான காலை, அருமையான வீரர். அவனியாபுரம் செல்லையா மாடு சூப்பர் மாடு பறக்க விட்டுருச்சு. மாடு மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடை பிடிக்கட்டும், மாட்டை பிடிக்கட்டும். அங்க பாருங்க, இதை தானே பெத்த பிள்ளைய வளர்க்கிறேன்னு சொல்றோம். கை தட்டி உற்சாகப்படுத்துங்க. குடும்பத்துல ஒரு உறுப்பினர் அவரு. ரேஷன் கார்டுல மட்டும்தான் பேர் இல்ல, ஓட்டர் ஐடியில மட்டும்தான் பேர் இல்ல. மதுரை மாவட்டம் மாட்டு வியாபாரி மலப்பாண்டி பேச்சியம்மன் படித்திரி மாடு. ஒரு ஆள் மட்டும் முடி, மாட்டின் உரிமையாளர் கொஞ்சம் வெளில போங்க. புடிச்சு பாரு. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் மட்டும். சூப்பர் மாடு, சூப்பர் வீரர், வீரர் வெற்றி பெற்றார். மாடு ரிட்டர்ன், கவனமா இருங்க கொஞ்சம் எல்லாரும். மாட்டோட ஓனர் கொஞ்சம் வெளில போயிருங்க. மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன். பாதுகாப்பா இருங்க பிரதர், பாதுகாப்பா கவனமா இருங்க. மதுரை மாவட்டம் வரிச்சியூர் MKP Munisamy மாடு. தோட்டுப்பாரு. வீரரா காலன் பார்த்தலாம். சும்மா பொழந்து கட்டு.
அண்ணா அந்த அண்ணா தம்பி பனியன் நம்பர் 30 அண்டா.
ஆத்தாடி ஆத்தி அருமையான மாடுங்க.
அருமையான மாடு, சூப்பர் மாடுங்க.
இந்த டாடா ஏசி
யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க. தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு.
கிட்ட எடுத்து வெளியே கொண்டு போங்க.
மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி சார்பா ஒரு தங்க காசு. புடிச்சு பாரு. சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வி வி ராஜன் செல்லப்பா வழங்கும் ஒரு அண்டா. தொட்டுப்பார். ஒரு ஆளு மட்டும் விட்டுறாத, நல்லா அப்படின்னு ஒரே ஒரு புடி. கை தட்டி உற்சாகப்படுத்துங்க. வீரர் வெற்றி பெற்றார். குறி வச்சா எற விழுந்துச்சு தம்பிக்கு. கார் பாத்துக்க தம்பி. அவனியாபுரம் பல்லு மாணிக்கம் மயன் முத்து மாடு. கொம்ப பிடிக்காதீங்க தம்பி, கொம்ப பிடிக்காத தம்பி. பொங்கல் வாழ்த்துக்கள் தம்பி. பொங்கலோ பொங்கல், அந்த ரெண்டு பேருக்கும் பொங்கலோ பொங்கல். வல்லான் என்ற பழனிசாமி மாடு. ஆத்தாடி மாடு அவங்கள மாதிரியே குதிக்குதுங்க. அனைத்து ஊடக நண்பர்கள் சார்பாக ஒரு அண்டா. தொட்டு பாரு, புடிச்சு பாரு. ஒரு ஆள் மட்டும். ஆத்தாடி. ஆரப்பாளையம் பட்டுத்தோப்பு அவனியாபுரம் மோட்டார் முருகன் நினைவாக வழக்கறிஞர் தினகரன் மாடுப்பான். மோட்டார் முருகன் நினைவாக வழக்கறிஞர் தினகரன் மாடு. புடிச்சு பாரு. சட்டமன்ற உறுப்பினர் வி வி ராஜன் செல்லப்பா வழங்கும் ஒரு அண்டா. சந்தன குங்குமம் எல்லாம் வச்சு சந்தன மணமணக்கு நம்ம வேல்ராமத்தைய சொல்ற மாதிரி என் மாட்டு மேல பூசுற சந்தனம் ஒருத்தர் மாறு மேல போடுறதுக்கு தனி தகுதி வேணும்னு சொல்லி இந்த வீரர்கள் எல்லாம் களமாடிட்டு இருக்காங்க. வீரரா காளையான்னு நம்ம அவனியாபுரமே எதிர்பார்த்துட்டு இருக்கு. அவனியாபுரமே அறிந்துட்டு இருக்கு. முடிஞ்ச தொட்டு பார். அருமையான மாடு. காளை வெற்றி பெற்றது. சரியான நல்ல தரமான வளர்ப்பு. வெள்ளை நினைவாக மதுரை ஆழ்வார்புரம் தளபதி முகேஷ் பிரபாகரன் மாடு செவலப்பா.
தம்பி மாட்டு உரிமையாளர் போயா.
சட்டமன்ற உறுப்பினர் வி வி ராஜன் செல்லப்பா வழங்கும் ஒரு அண்டா. சொக்காய் கந்தசாமி வார்டு கவுன்சிலர் வழங்கும் ஒரு வெள்ளி காசு. தொட்டுப்பார். பனை ராஜ்குமார் மருத நாட்டு மக்கள் கட்சி சார்பா ஒரு குக்கர். புடிச்சு பார். மாடு உண்மையிலே சூப்பர் மாடு. ஐயனார் போட்டோகிராஃப் மாடு. புடிச்சு பாரு. வாடா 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 தங்க புள்ள வாடா. உங்களுக்காக களமே ரெடியா இருக்கு. வாடா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அண்ணே குண்டு தம்பி, நீ விட்டுரு, நீ விட்டுரு. ரெண்டு பேருக்கு பொங்கல் வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது. MK Viruman sir Rajalingam மாடு. சட்டமன்ற உறுப்பினர் வி வி ராஜன் செல்லப்பா வழங்கும் அண்டா. சூப்பர் மாடு. பூசாரி மேயர் முத்து மாடுப்பா. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை பனையூர் மேயர் முத்து மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். ரெண்டு பேருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு பரிசு கொடுக்குறேன். வெள்ளக்கல் OMJ Jayaprakash மாடு. பன்ரொட்டி பேரே பன்ரொட்டி வச்சிருக்காரு. என்னங்க பன்ரொட்டி? பண்ணுல நினைச்சு கொடுப்பீங்க நானே. பண்ணை வாங்கி பாலை ஊத்தி நினைச்சு கொடுப்பாருங்க. உண்மையிலே அப்படிதானங்க? நான் சொல்லல, அவரே சொல்றாப்புல. மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு வெற்றி பெற்றது. வாடா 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 தங்கப்பிள்ள.
நிறைய பேர் இருக்காங்க பாருங்க.
யாரும் பிடிக்காதீங்க, பரிசு கிடையாது, பிடிக்காது. கேட்கவே மாட்டாங்களே.
வீட்டு ஓனர் பொறுப்பாவீங்க. ஏதானா வீட்டு ஓனர் பொறுப்பாவீங்க பாருங்க. கொஞ்சம் குறை கூட்டத்தை குறைங்க. இதுல
ஆனா மாட்டுக்கு பரிசு கொடுத்துட்டு இருக்கேன். ஆளு மட்டும் தொட்டு பாரு. வீரரா காலையில் பார்த்தலாம்.
கதை பேசிட்டு இருக்காங்க.
ஒரு ஆளு மட்டும், மத்த ஆளு விட்டுருங்க. அவர் பிடிச்சாப்புல விட்டுருங்க. சூப்பர் வீரர், சூப்பர் காளை. ஆத்தாடி அருமையான வீரர், நல்ல முயற்சி பண்ணது. வீரரா காளைன்னு பார்த்தாலும் முடிவில் வீரர். திருப்பூர் மாவட்டம் மடத்துக்குளம் மாடு. ஒரு தங்க நாணயம். மாண்புமிகு பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு தங்க காசு. கொஞ்சம் ஒதுக்கி அமைச்சர் பக்கத்தே தெரியல. மடத்துக்குளம் சுரேஷ்குமார், திருப்பூர் மடத்துக்குளம் சுரேஷ்குமார் மாடு. பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு. புரிஞ்சு பாரு.
ஒரு ஆள் ஒரு ஆள் கொம்பு பிடிக்காதீங்க பிரதர். காலை வெற்றி பெற்றிருப்பா. அருமையான கலை பொதுமை நீர்ப்பாசன தலைவர் ரமேஷ் மாடுப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் கொம்பு பிடிக்காம பிடி தம்பி, கொம்பு பிடிக்க கூடாது. அருமையான காலை, அருமையான வீரர், மாடு வெற்றி பெற்றது.
ஏய் 118. டேய்
வீரர் முயற்சிக்கு வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது. அவனியாபுரம் பெரியசாமி நகர் தேரோட்டி பெரியசாமி நகர் கும்கி போட்டோகிராபி சார்பாக அந்த மாடுப்பா. தங்க காசு வாங்கிக்க மாணவு பத்திரப்பதி மட்டும் வணிகத்துறை அமைச்சர்களும் தங்க காசு வாங்கிக்கோங்க. அங்கே மிக்சி வாங்கிக்கோங்க. ஜி ஸ்கொயர் வழங்கும் மிக்சி. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் பிரதர். சூப்பர் காலை, சூப்பர் வீரர், விட்டுறாதீங்க, நல்லா பிடிங்க. வீரர் வெற்றி பெற நல்லா கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. அருமையான வீரருங்க, உண்மை தரமா பிடிச்சு விட்டாப்ல. சிவகங்கை சீமை மேல வண்ணா இருப்பு வெள்ளி மாடுப்பா. முகேஷ் சர்மா தெற்கு மண்டல தலைவர் வழங்கும் அண்டா. வாசுகி சசிகுமார் வழங்கும் ஒரு குக்கர். ஒரு ஆள் மட்டும், இவ்வளவு பேர் பிடிக்க கூடாது. மாடு நல்ல மாடு, விட்டுருங்க பிரதர். காலை வெற்றி பெற்றது. இத்தனை பத்தி பறக்க விடுது. உண்மையிலே நல்ல அருமையான மாடு. விருதுநகர் மாவட்டம் நரிக்குடி பள்ளப்பட்டி விஜயகுமார் விஜயமுருகன் மாடுப்பா. எம்பி தோல் திருமாவளவன் ரொக்க பரிசு 500. முகேஷ் சர்மா தெற்கு மண்டல தலைவர்களும் ஒரு அண்டா. உதவி ஆணையர் மதுரை மாநகராட்சி மண்டலம் எண் 1 சார்பாக ஒரு குக்கர். மாடு வெற்றி பெற்றதுப்பா. மதுரை மாவட்டம் பெரிய ஆலங்குளம் ஸ்ரீவகை மரச்சன் ஐயனார் எஸ் எம் வெற்றி பிரதர்ஸ் மாடுப்பா. சூப்பர் மாடு, சூப்பர். வர்ற மாடு ஜல்லிக்கட்டு பேரவை திருச்சி சோமனபுரம் ஆனந்த் மாடு அழகா இருப்பான். புரிஞ்சு பாரு. ஒரு கிஃப்ட் பேக் ஒன்று. மாடு மிக தரமான மாடு, சூப்பர் மாடு. பொன் பார்வதி மாடுப்பா. அருமையான மாடுங்க, சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. வீரரா காலையில் முதல்ல முடிஞ்ச தொட்டு பார். அவனே அவருமே அதிரது, யாருமே பிடிக்கல, களமே சூடு பிடிக்கல. புடிங்க பிரதர். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. வழிவிட்டான் ஐயனார் கோவில் மாடு.
நம்பர் 30 40.
இடையில ஒண்ணு புரியுது சார், கோச்சுக்காதீங்க சார். மாடு உண்மையில சூப்பர் மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் அருமையான காலை, அருமையான வீரர், நல்லா பிடிச்சு விட்டாப்புல. கொஞ்சம் மாட்டுக்கு பருத்தி கொண்ட புண்ணாக போட்டு கொஞ்சம் ரெடி பண்ணுங்க. ஐயா ஆத்தாடிய மரக்கால மச்சக்கால போட்டி போட்டு வர்றானே. ஆஹா வந்துட்டாங்கய்யா, வந்துட்டாங்கய்யா. இந்த அத்தனை மாட்டுக்குமே தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பா வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள்ப்பா.
ஏய் பேரிகார்டை பிடிக்காத பத்தே. தம்பி தம்பி
போகட போகட தம்பிடா, நம்ம போகட போகட.
தம்பி தம்பி பேரிகார்டை பிடிக்காத.
மரக்கால மச்சக்கால அடக்கி அழகு செவலக்கால எல்லா பேரும் வந்துட்டாங்க ஐயா.
பேரிகார்டை பிடிக்கிறது மாடு பிடிக்க
போக போக, சண்டை போடக்கூடாது, சண்டை போட்டு கூட போங்க. நம்ம பயலுக்கு தான் இப்ப இருக்காங்க, நீங்களும் இப்ப இருக்காதே போங்க. அவங்க தாங்க பொங்கல்ல ஜாலியா இருக்காங்க, ஜாலியா இருக்காங்க பொங்கல். அவங்களுக்கு தான் பொங்கல் இப்ப அருமையா போயிட்டு இருக்கு. அவனியாபுரம் இம்ம கருப்பைய மகன் சோனமுத்து மாடுப்பான். அடுத்த ஒரு மாடு தானே இது. இது வரைக்கும் கொடுக்காதீங்க சீட்டை. விட்டுறாத விட்டுறாத, நல்லா புடி. ஆத்தாடி அருமையான மாடு, விட்டுறாதீங்க. இன்னொன்னு புடி, இன்னொன்னு கிட்ட வித்தெல்லாம் காத்துட்டு இருக்கேன் ஒருத்தன், அதை பார்ப்போம் போய். வீரர் ஜெயிச்சுட்டார். அடுத்து ஒருத்தன் வந்துட்டாங்க, வீரர் வெற்றி பெற்றார். சுமிதா விமல் மேற்கு மண்டல தலைவர்களும் அண்டா.
சன்பிக்ஸ் சூப்பர் மில்க் பிக்ஸ் வழங்கும் ஒரு டிராவல் பேக். நல்ல காளைகளுக்கு பத்திரப்பதிவு மட்டும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் தங்க காசு இருக்கு. நல்ல காளைகளுக்கு மட்டும் போட சொல்லியிருக்காங்க. சிறுதங்கனி வழங்கும் 500. மாடு வெற்றி பெற்றிருப்பான். Samayanallur AK mutton stall Ganesan மாடுப்பான். ரகுபதி விஷ்ணு marketing வழங்கும் ஒரு அண்டா. அருமையான வீரர், அருமையான காளை, வீரர் வெற்றி பெற்றார்ப்பான். MP தொல் திருமாவளவன் வழங்கும் ரொக்க பரிசு அந்த வீரருக்கு. மதுரை மாநகராட்சி அவனியாபுரம் மகேஸ்வரன் ராஜசிம்மன் மாடுப்பான். தொட்டுப்பாரு. பிரைம் இண்டக்ஷன் வழங்கும் ஒரு குக் இண்டக்ஷன் ஒண்ணு. வீரர் வெற்றி பெற்றார். ஒரு அண்டா ஒண்ணு, ஒரு குக் இண்டக்ஷன் ஒண்ணு. சிக்கந்தார் சாவடி மாரியம்மன் லாரி சர்வீஸ் வீரபாண்டி மாடுப்பான். புடிச்சு பாரு, தொட்டு பாரு. சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வி வி ராஜன் செல்லப்ப வழங்கும் ஒரு அண்டா. உதவி ஆணையாளர் மண்டலம் எண் 1 மாநகராட்சி சார்பா ஒரு டேபிள் ஃபேன். மாடு வெற்றி பெற்றது. வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு தங்க நாணயம் ஒண்ணு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாநகர காவல்துறை, மாநகராட்சி அத்தனை நிர்வாகிகள், அத்தனை கடைக்கோடி ஊழியர்களுக்கும் மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றி. தொடர்ந்து இந்த விழா இரண்டாவது பேச்சு அருமையா போயிட்டு இருக்கு. இந்த விழாவின் கடைசி 20 நிமிடம், இந்த பேட்ச் முடிய கடைசி 20 நிமிடம்.
ஏய், ஒரு ஆள் புடியா, எவ்வளவு ஆள் புடி.
ஒரு ஆள் ஐயோ போந்துட்டாங்களே. மாடு வெற்றி பெற்றது. மாரியம்மாள் லாரி டிரான்ஸ்போர்ட் செல்லப்பாண்டி சீரகத்துறை மாடுப்பா. ஒரு ஆள் மட்டும் புடி. அருமையான காளை. சரவணா புவனேஸ்வரி வடக்கு மண்டலத்தில் ஒரு அண்டா. ஜி ஸ்கொயர் வழங்கும் ஒரு மிக்சி. மாடு வெற்றி பெற்றதுப்பா. பிராதனூர் மந்தையம்மன் கோயில் மாடு. மண்டல உதவி ஆணையர் மதுரை மாநகராட்சி சு பிரபாகரன் சார்பாக ஒரு பட்டு புடவை ஒண்ணு, ஒரு அண்டா ஒண்ணு. ஜி ஸ்கொயர் வழங்கும் ஒரு மிக்சி ஒண்ணு. ரிவர்ஸ்ல பிடிக்க கூடாது. பிடிச்சு பார், பிடிச்சு பார், தொட்டு பார். Life style interior sports and world வழங்கும் பாண்டியன் வழங்கும் எக்ஸ்ட்ரா ஒரு குக்கர். தொட்டு பார். ஒரு ஆள் பிடி, ரொம்ப பிடிக்காத தம்பி, நல்லா பிடி. வீரர் வெற்றி பெற்றார். தொட்டுப்பார். அவனியாபுரமே அதிரணும். வெள்ளையம்பட்டி எக்ஸல் கோபி மாடுப்பா. அடை பேர் எந்த பேர் ஊர் மட்டும் சொல்லுங்க
ரன்வேல உள்ள பப்ளிக் விரட்டி விடுங்க.
தம்பி. நல்லா பல பலன்னு வேட்டையெல்லாம் ஜம்முன்னு போட்டிருக்கேன். அமைச்சர் கொடுத்த வேட்டிய, அமைச்சர் கொடுத்த வேட்டையை கட்டிக்கிட்டு டிஃபன் பாக்ஸ்ல சாப்பாடை கட்டிக்கிட்டு டிராக்டர் ஓட்டிட்டு கிளம்பிடலான்னு பாக்குறேன் தம்பி. மாடு வெற்றி பெற்றதுப்பா. மேல விடுதி ஆனந்த் சித்தன் மாடுப்பா. இந்த தமிழை மட்டும் படிச்சீங்கன்னு வச்சுக்கோங்க, 15 துணைக்கால் இல்ல. படிங்க படிங்கன்னு சொன்னா படிக்காம இப்படி தமிழே தள்ளாடுது. மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு காலை வெற்றி பெற்றது. தெற்கு மாவட்ட பாலாஜி திமுக துணை செயலாளர் மாடு.
புடிச்சு பாரு, தொட்டு பாரு. அருமையான காலை, அருமையான வீரர். சென்னை ஏபி பிரதர்ஸ் அன்பு சர்வா கோட்டை கருப்பு கோயில் மாடு புடிச்சு பாரு, தொட்டு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். முகேஷ் சர்மா தெற்கு மன்ற தலைவருக்கும் அண்டா மாண்புமிகு பத்திரப்பதி மற்றும் வணிகர் அமைச்சரும் கிஃப்ட் பேக் ஒன்று கொடுத்துறாரு. புடிச்சு பாரு, சூப்பர் மாடு உள்ள நிக்குது.
பிரதர்
முடிஞ்ச தொட்டு பாரு. ஜி ஸ்கொயர் வழங்கும் ஒரு மிக்சி. ஆத்தாடிய கேப்டன் விஜயகாந்த் ரசிகரா இருக்கும் போல இருக்கு.
பிரதர் 118 அன்னைக்கு.
இந்த உதவி உதைக்குதேப்பா. மாடு வெற்றி பெற்றதுப்பா.